குளித்தலை பேருந்து நிலையத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தில் கட்டண கழிப்பிடத்தை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்த போது கழிப்பறைக்கு 3 ரூபாய் வாங்குவதற்கு பதிலாக கூடுதலாக 5 ரூபாய் வசூல் செய்த ஊழியரை மாவட்ட ஆட்சியர் கண்டிப்பு. மேலும் பொதுமக்கள் பயன்படுத்தும் குடிநீர் தொட்டியில் குளோரின் பவுடர் ஏன் சேர்க்கவில்லை என நகராட்சி ஆணையரிடம் கலெக்டர் கேள்வி. கரூர் மாவட்டம் குளித்தலையில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தில் இன்று காலை 8 மணி அளவில் குளித்தலை பேருந்து நிலையத்தில் நகராட்சி கட்டண கழிப்பிடத்தை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் ஆய்வு செய்தார். அப்போது சிறுநீர் கழிப்பதற்கு ரூபாய் 2, மலம் கழிப்பதற்கு ரூபாய் 3 வசூல் செய்ய வேண்டும் என நகராட்சி நிர்வாகம் உத்தரவிட்டு அதற்கான கட்டண ரசீதும் வழங்கியுள்ளனர். இதில் கழிப்பிடத்திற்குரிய 3 ரூபாய் மட்டுமே இருந்தது. சிறுநீர் கழிப்பதற்காக 2 ரூபாய்க்கான ரசீது இல்லை. இந்த ஆய்வில் மாவட்ட ஆட்சியர் இல்லாத குறித்து கேள்வி எழுப்பினர். அதற்கு நகராட்சி ஆணையர் மற்றும் கழிப்பிட பராமரிப்பு பணியாளர் மழுப்பலான பதிலை கூறினார். மலம் கழிப்பிடத்தை ஆய்வு செய்த போது உள்ளே இருந்து வெளியே வந்த போது மக்களிடம் எவ்வளவு கட்டணம் செலுத்தினீர்கள் என்று கேட்டபோது 5 ரூபாய் செலுத்தியதாக தெரிவித்தார். அப்போது மாவட்ட ஆட்சியர் 3 ரூபாய் வாங்குவதற்கு பதிலாக எப்படி 5 ரூபாய் வாங்கலாம் என கேட்டபோது 2 ரூபாய் சில்லறை இல்லை என கூறினார். மாவட்ட ஆட்சியர் நகராட்சி ஆணையரையும் சம்பந்தப்பட்ட ஊழியரையும் இதுபோல் நடந்து கொள்ளக்கூடாது, இதுபோல் கூடுதல் கட்டணம் வசூல் செய்ததாக புகார் வந்தது உண்மை என தெரிய வருகின்றது. இதேபோல் நடந்து கொண்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை செய்தார். தொடர்ந்து பேருந்து நிலையத்தில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக வைக்கப்பட்டுள்ள குடிநீர் தொட்டியை ஆய்வு செய்து குடிநீரை பருகினார். அந்த குடிநீரில் குளோரின் பவுடர் கலக்காதது குறித்து ஏன் என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு நகராட்சி ஆணையர் மற்றும் நகராட்சி பணியாளர் பதில் சொல்ல முடியாமல் மாவட்ட ஆட்சியரிடம் திணறினர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் பேருந்து நிலையத்தை ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது நகராட்சி ஆணையர் நந்தகுமார், வட்டாட்சியர் சுரேஷ் மற்றும் நகராட்சி வருவாய்த்துறை பணியாளர்கள் உடன் இருந்தனர்.
இல்லையேப்பா, யார் ஹெல்த் ஆஃபீஸரு? எஸ்ஐ வந்திருக்காங்களா? எங்கப்பா எஸ்ஐ? ஏப்பா ஒன்றும் குளோரினேஷன் பண்ணல போல இருக்கே. ஆற்று தண்ணி தானே, அது அடிக்கடி பண்ண சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல.
காலையில் இதுலேயே போட்டு
அதில் போட்டுறீங்க, இதில் பாருங்க ஒன்றுமே இல்லை. அந்த இல்லைப்பா, அந்த ppm அளவு கம்மியாக போட்டிருப்பீங்க, ஒன்றுமே வாசனை வரல.
அதுலேருந்து அந்த
வரைக்கும் வாங்கி.